வணக்கம், இது உங்கள் VJ MultiTech Solar. இன்னைக்கு நம்ம Namakkal மாவட்டம் Mangalapuram பக்கத்துல ஒரு நூறு அடி ஆழ கிணத்துல இருந்து ஏழரை HP solar water pump மூலமா ஒரு எட்டு ஏக்கர் நிலத்துக்கு விவசாயம் பண்றதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம்.
அனுப்பிவிட்டேனே.
இந்த seven point five H P water பம்புக்காக ஐநூத்தி நாற்பத்தி அஞ்சு வாட்ஸ்ல பதினாறு பேனல் நம்ம இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருக்கோம். நம்மளோட விவசாயி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு ஏக்கருக்கு மக்காச்சோள பயிர் மற்றும் மரவள்ளி கிழங்கு பயிருக்காக தான் இந்த வாட்டர் பம்பை இன்ஸ்டால் பண்ணியிருக்காரு. ஒரு நாலு இன்ச்சு டெலிவரி நூறு அடி ஆழ கிணத்துல இருந்து ஒரு ஐநூறு அடி தள்ளி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த தண்ணி வந்துட்டு இருக்கு. நம்ம கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா already commercial A C three phase மூலமா இந்த மோட்டர் ரன் பண்ணிட்டு வந்தாரு. இப்போ அதே பவரை நம்ம solar மூலமா எடுத்து கொடுத்துருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறு அடி டிஸ்டன்ஸ்ல இந்த வாட்டர் பார்த்தீங்கன்னா டெலிவரி ஆயிட்டு இருக்கு. இது மாதிரி உங்களுக்கும் solar போடணுச்சுன்னா ஸ்க்ரீன்ல தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்க.